இன்றைக்கு காலையிலே பத்து பதினோரு மணியிலிருந்து மாலை நான்கு மணி வரைக்கும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு உங்கள் தபால் மூலமாக்கிதான் இயலும் ஸ்ரீலங்கா எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமான தீர்மானங்கள் எடுப்பதற்காக கூடியிருக்கிறோம் இந்த ஐந்து மணி நேர ஆராய்வுக்குப் பிறகு மூன்று தீர்மானங்கள் மத்திய செல் குழுவினாலே நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன முதலாவது தமிழ் பொது வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிற திரு பாவண்ண அரியநேத்திரனுக்கு ஆதரவளிக்கவில்லை என்ற தீர்மானத்தை இலங்கை தமிழரசுக் கட்சி எடுத்திருக்கிறது இரண்டாவது எமது கட்சி உறுப்பினராகிய திரு அரியநேத்திரனை ஜனாதிபதி தேர்தலில் இருந்து விலகுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் மூன்றாவது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திரு சஜித் பிரேமதாஸ் அவர்களை ஆதரிப்பதாக இலங்கை தமிழரசு கட்சி தீர்மானித்திருக்கிறது இதுவரைக்கும் நாங்கள் ஒரு முடிவும் எடுத்திருக்காத நிலையிலே எங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் சுதந்திரமாக ஆதரவாகவும் எதிராகவும் பல கருத்துக்கள் சொல்லிக்கொண்டே தான் இருந்தார்கள் ஆனால் இன்றைக்கு நாங்கள் மத்திய செயற்குழுவாக கட்சியின் தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது ஆகையினால் இதற்கு முன்னர் நிகழ்ந்த விடயங்கள் சம்பந்தமாக திரு பாவன அரியணேந்திரத்திலே மட்டுந்தான் நாங்கள் விளக்கம் கேட்டிருக்கிறோமே தவிர மற்றவர்களுடைய செயற்பாடுகள் சம்பந்தமாக எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாது